அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி வெளியிட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு நடத்துவதற்கான அறிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் W W dot T R B dot T N dot G O V dot in பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெளியிடப்படுகிறது. இந்த தேர்விற்கு விண்ணப்பிக்கும் பணியிலிருந்த ஆசிரியர்கள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னர் ஆசிரியராக நியமனம் செய்து பணிபுரிந்து வர வேண்டும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு முன்னர் வந்து அவங்க ஆசிரியராக பணியாற்றியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த தேர்வுக்கான விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் இத்தேர்வுக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்க பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கிட்ட கேப் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. டேட் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு புதன்கிழமைக்கு மேலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு விண்ணப்பதாரர்கள் யார் யார் அப்படின்னா இன்னொரு தெளிவாக குறிப்பிட்டுருவோம். ஆல்ரெடி அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கவங்க மற்றும் அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் பெருமக்கள், அதாவது எய்டட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க, ப்ளஸ் ப்ரைவேட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையோ அல்லது ப்ரைவேட் ஸ்கூல்லையோ வேலை பார்க்குறவங்க அனைவருமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கான ஃபுல் டீட்டெயில் நம்ம ஏற்கனவே தெளிவாக கொடுத்துருந்தோம், இந்த மாதிரி டெட்டு வரப்போகுது அப்படின்னு. இது வந்து ஸ்பெஷல் டெட்டு மாதிரி இது ஒரு கேட்டகிரி. இந்த தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு இதன் மூலமாக படிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு சிம்பிள் ஒரு ஐடியா தான். தாள் இரண்டு மேத்தமெட்டிக்ஸு சயின்ஸ் படிக்கிறவங்க சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்குகள் அனைத்துமே இரண்டு முறை அல்லது மூன்று முறை செஞ்சு பார்த்துருங்க. அறிவியலை பொறுத்தளவு நீங்கள் நம்மளோட சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் ஆய்வக உதவியாளர் அப்படின்னு சொல்லி ஒரு டேக்கு கொடுத்துருப்போம். அந்த ப்ளேலிஸ்ட்டை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய ஒரு பத்து வீடியோ இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட் ரீதியாகவும் இருக்குது. வெப்பம், இயக்கவியல், சுற்றுப்புற சூழல், நோய் தடை காப்பு மண்டலம், அளவீடுகள், பாஸ்கல் விதி, நியூட்டன்ஸோட ஃபஸ்ட்டு லா, செகண்டு, தேர்டு, அதே மாதிரி செல்சியஸ்லேருந்து ஃபேரன்ஹீட்டுக்கு மாற்றுறது, ஃபேரன்ஹீட்லேருந்து செல்சியஸ்க்கு மாற்றுறது போன்ற அனைத்து விதமான கணக்குகளுமே நம்மளோட சேனலில் இருக்குது.
சோசியல் சயின்ஸ் மாணவர்கள், சமூக அறிவியலை தாள் இரண்டில் தேர்வு செய்துள்ள மாணவர்கள் அனைவருமே நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் அதுக்கே உங்களுக்கு மார்க் வந்துடும். இப்போ கட் ஆஃப் மதிப்பெண் வேறு குறைச்சிருக்காங்க. ஓசி கேட்டகிரிக்கு பொது பிரிவினருக்கு தொண்ணூறு மதிப்பெண்களும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி போன்ற மாணவர்களுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண்களும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி போன்ற மாணவர்களுக்கு அறுபது மதிப்பெண்களும் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதுக்கான பேட்டர்ன் என்ன அப்படின்னா, தமிழ் முப்பது கொஸ்டின்னு, இங்கிலீஷ் முப்பது கொஸ்டின்னு, சைக்காலஜி முப்பது கொஸ்டின்னு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேஜர் சயின்ஸ் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா அதுலேருந்து அறுபது கேள்விகள் வரும். சமூக அறிவியல் எடுத்திருந்தாங்கன்னா அதுலேருந்து அறுபது கேள்விகள் வரும். அப்போ மொத்தம் நூற்றம்பது கேள்விகளுக்கு அவங்க உங்களுக்கு பாதி கொஸ்டின்ஸ் தான் எடுக்க சொல்கிறாங்க, எழுபத்தஞ்சு தான் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ ஈஸியாக பாஸ் ஆக வேண்டிய ஒரு டாபிக் இது. டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மேலும் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேட்டு நான் ரிமைண்டர் சொல்கிறேன், பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நீங்கள் எப்போ அதை அப்ளை பண்ணி முடிக்கணும், அதுக்குள்ளே வேகமாக முடிக்கணும் அப்படின்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே முடிச்சிருங்க. அந்த லாஸ்ட் நேரம் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஸோ டைம் கிடைக்கும் போது இந்த மாதத்துக்குள்ளேயே பிப்ரவரி இருபத்தெட்டுக்குள்ளேயே மேக்ஸிமம் அப்ளை பண்ணிடுங்க. அப்போ தான் சென்டர் வந்து நியரஸ்ட்டில் விழுகும். மேலும் வந்து இது தொடர்பாக நம்மளோட சேனலில் அடுத்தடுத்து வீடியோக்கள் கொடுக்க போகிறோம். தாள் ஒன்றுக்கு நம்ம ஏற்கனவே தமிழ் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். இதுக்கப்புறம் நியமன தேர்வு இருக்குது. அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் ப வேலை பார்த்துக்கிட்டு இந்த தேர்வை எழுதியிருந்தீங்க அப்படின்னா தாள் இரண்டை நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி எழுதணும். தாள் ஒன்றை நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதணும். செகண்ட் கிரேட் அது பின்னாடி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். நியமன தேர்வு தொடர்பாக அரசு பள்ளியில் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணால் போதும். இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுக்கு ரிசல்ட் வெளியிடப்படும். அதற்கான அந்த தகுதி மதிப்பெண் சான்றிதழை நீங்கள் ஒரு நல்ல பிரிண்ட் அவுட்டை போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து வாழ்நாள் உங்களுக்கு சான்றிதழ் வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது ஒரு வருடத்திற்கு மூணு முறை நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் உங்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளிவரும். அது அனைவருக்கும் பொதுவானது. அது எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை நாலு மற்றும் ஜூலை அஞ்சாம் தேதி நடத்த போகிறாங்க. அப்போ மே மாதத்துக்கு படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதோட மாடல் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு உதவும். நீங்கள் சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகராஜன் புக்கு படித்தாலும் சரி, அல்லது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்த்தாலும் சரி, சைக்காலஜியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளால் பதினஞ்சு டு இருபது மதிப்பெண் தான் வாங்க முடியும். அப்போ நம்மளோட மேஜரை ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னாலே அதில் ஒரு அறுபதுக்கு ஒரு நாற்பது அல்லது நாற்பத்தஞ்சு எடுத்தாலே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம மேக்ஸிமம் அங்கிட்ட முப்பது மார்க் தான் எடுக்கலாம். அசால்ட்டாக பாஸ் பண்ணிடலாம். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நன்றி.